அந்த ஊர் முழுவதும் அதிகாலை 4 மணிக்கே விழித்தெழுந்தது போலிருந்தது. குளிர்ந்த பனியோடு கூடிய காற்று, கோயில் மணி ஓசை, வீதிகளில் கோலங்கள், பெண்களின் திருப்பாவை பாடல்கள் அனைத்தும் சேர்ந்து ஒரு தெய்வீக சூழலை உருவாக்கின. அந்த ஊரில் மீனாட்சி என்ற ஒரு பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் ஒரு எளிய வாழ்க்கை வாழ்ந்தவள். கணவன் இல்லை, பிள்ளைகள் இல்லை. சிறிய வீட்டில் தனியாக வாழ்ந்தாள். வாழ்க்கையில் நிறைய துன்பங்களை அனுபவித்தாலும் அவள் மனதில் ஒருபோதும் பக்தி குறையவில்லை. மார்கழி மாதம் வந்தாலே மீனாட்சியின் மனம் மகிழ்ச்சியில் திளைக்கும். அதிகாலை 3 மணிக்கே எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி வாசலில் அழகான கோலம் போட்டு ஒரு சிறிய விளக்கை ஏற்றி வைத்து திருப்பாவை பாடுவாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். அவள் பாடும் குரலில் ஒரு விசேஷமான சாந்தி இருந்தது. அந்த ஊரில் பலர் மார்கழியை ஒரு சடங்காக மட்டும் பார்த்தார்கள். ஆனால் மீனாட்சிக்கு அது உள்ளார்ந்த பக்தியின் மாதம். ஒரு நாள் மிகுந்த குளிரில் நடுங்கியபடி ஒரு வயதான அம்மா அவள் வீட்டின் வாசலில் நின்றிருந்தாள். உடல் சோர்வாகவும் முகம் அமைதியாகவும் இருந்தது. மீனாட்சி உடனே அவளை உள்ளே அழைத்தாள். சூடான பால் கொடுத்து போர்வை போட்டு அமர வைத்தாள். அந்த அம்மா மெதுவாக கேட்டாள், மகளே, மார்கழி மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பானது தெரியுமா? மீனாட்சி புன்னகையுடன் பதிலளித்தாள், அம்மா, இது தேவர்களின் காலையாம். இந்த மாதத்தில் செய்யும் பக்தி 1000 மடங்கு பலன் தருமாம். அந்த அம்மா சிரித்தாள். அப்படியானால் நீ ஏற்கனவே தேவிகளின் பாதையில் நடக்கிறாய். அடுத்த நாள் காலை அந்த அம்மாவை காணவில்லை. ஆனால் மீனாட்சியின் வாசலில் இருந்த கோலம் தங்க நிறமாக ஒளிர்ந்தது போல இருந்தது. விளக்கின் ஒளி வழக்கத்தை விட அதிகமாக பிரகாசித்தது. அன்று கோயிலுக்குச் சென்ற மீனாட்சி அங்கிருந்த அம்மன் சிலையை பார்த்தவுடன் கண்களில் கண்ணீர் வந்தது. அந்த வயதான அம்மாவின் முகம் அம்மன் முகம் போலவே இருந்தது. அவள் புரிந்து கொண்டாள். மார்கழி மாதம் என்பது வெறும் குளிர்காலமல்ல, வெறும் நோன்பு மாதமல்ல, இதயம் தெய்வத்துடன் இணையும் காலம். அந்த நாளிலிருந்து மீனாட்சியின் வாழ்க்கையில் அமைதி குடியேறியது. துன்பங்கள் இருந்தாலும் மனத்தில் பயம் இல்லை. ஏனெனில் மார்கழி அவளுக்கு கற்றுக் கொடுத்தது ஒன்றுதான்.